Hi guys, welcome to my channel. இன்னைக்கு ஒரு வழியாக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன். என்ன பற்றி பேசுகிறதுனே எனக்கு தெரியல. எதை பற்றியாவது பேசணுன்னாலும் பயமாக இருக்குது. எதை பற்றியுமே கண்டென்ட்டும் எதுவும் இல்லைங்க, யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏதாவது பேசுனாக்கா இப்படி பேசுனாக்கா அப்படி ஆயிடுமா, அப்படி பேசுனாக்கா இப்படி ஆயிடுமோ அப்படின்ட்டு இருக்குது. எதை பற்றியுமே பேச முடியல. எதை பற்றியாவது பேசுனா மற்றவங்கள பற்றி பேசுகிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி தோணுது. என்ன பேசுறதுனே தெரில. இப்போது சமூக வலைதளங்கள்லேயே நிறைய இஷ்யூஸ்லாம் ஓடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய குடும்ப பிரச்சனைகள் நிறைய ஓடுதுங்க. அது வந்து கண்டென்ட்டா இல்லை நிஜமாவா என்னன்னே எனக்கு தெரியல. ஆனால் ச பணம் சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். எனக்கு தெரிஞ்சு நல்ல விஷயங்களை சொல்கிறத விட ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்த சொல்லும்போது மக்கள் வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள் வந்து இப்படி இருங்க அப்படி இருங்க அதை சொல்கிறத விட நெகட்டிவாக ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம், கணவன் மனைவி பிர பிரச்சனை, லவ்வர்ஸ்குள்ளார பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளார பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளார சண்டை, அம்மா மகனுக்குள்ளார சண்டை, அம்மா பொண்ணுக்குள்ளே சண்டை அப்படின்னா அந்த மாதிரினா எல்லாரும் விரும்பி வந்து பார்க்குறாங்க. என்ன நடக்கும், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளார அந்த மாதிரிலாம் நடக்குமான்னா கிடையாது. அது வந்து யாருமே வந்து அவங்களுடைய ஃபேமிலிக்குள்ளார அந்த மாதிரி நடக்கணும்னு யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. மற்றவங்க வீட்டை எட்டி பார்க்குறது அப்படின்னாக்கா அது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயந்தான். புரியுதுங்களா? நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கே நிறைய சேனல்ஸ் வந்து ரெக்கமெண்ட் ஆகுங்க. யூடியூப்பில் வந்து நிறைய சேனல்ஸ் வந்து ரெக்கமெண்ட் ஆகும். அதெல்லாம் போய் பார்த்தாக்கா அது கண்டென்ட்டா இல்லை வந்து அது உண்மையாலுமே ஃபேமிலி பிரச்சனையா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய லாயர்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேடி லாயர்ஸ் எல்லாமே வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்னென்னலாம் வந்து எந்தெந்த யூடியூபர்ஸ்லாம் வந்து கண்டென்ட்ல பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாயர் வந்து பேசியிருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோசடியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த சேனலை போய் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே நடக்காத மாதிரி அவ்வளோ ஜாலியாக வந்து வீடியோஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. அதாவது மனிதாபிமானம், அந்த குற்ற உணர்வு எல்லாமே வந்து செத்து போயிடுச்சா என்னங்கிறது எனக்கு தெரியல. அதாவது பெரிய பெரிய தவறுகள செஞ்சுட்டு, அந்த ஒரு சில பெரிய Youtubers எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் எல்லாரையுமே இதில குறிப்பிடலங்க. நான் யார் பேரையும் வந்து இதில நான் சொல்ல விரும்பல. ம் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம நம்ம நெறைய சேனல்ஸ் பார்க்குறோம். அந்த மாதிரி இது சமூக வலைத்தளம் அப்படிங்கிறதுனால நெறைய நியூஸ் வந்து வருது. அந்த மாரி வரம்போது, அப்ப அந்த சேனல்ஸ் எல்லாம் போய் பார்க்கும்போது, அதுக்கான ஒரு ரிஃப்ளெக்ட்டே இல்ல. பெரிய இஷ்யூவா ஓடிட்டுருக்கு. ஹெல்த் இஷ்யூ இருக்குங்க. கொஞ்சம் உடம்பு நல்லா இல்ல. ஒரு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சு, லேடிக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே, அவளுக்கு வந்து உடல் ரீதியாவும் நெறைய பிரச்சனைகள் இருக்கும். மன ரீதியாவுமே நெறைய பிரச்சனைகள் இருக்கும். அதனால கொஞ்சம் உடம்பு நல்லா இல்ல. அ ரொம்ப கால் வலி. நம்ம கடை வச்சிருக்கிறனால நெறைய வேலைகள் அதிகம். அதனால தான் வந்து சரியா வீடியோஸ் கூட என்னால பண்ண முடியல. அ உட்காந்து நம்ம வந்து வீடியோஸ வந்து நம்ம நெறைய விஷயங்கள வந்து அப்சர்வ் பண்ணி தான் நம்ம வந்து பேசணும். நம்பள நம்ம ரியல் லைஃப்ல நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள வந்து நம்ம வந்து சமூக வலைதளத்தில வந்து ஷேர் பண்ண முடியாது. ஏன்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய சேனல வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ப அந்த விஷயங்கள சொல்லும்போது, நம்ப அவங்கள மீன் பண்ணி நம்ம சொல்ல மாட்டோம். இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப வலிச்சது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த நேரத்தில இந்த மாரி இருந்ததுன்னு சொல்லிட்டு, நம்மளுடைய சுய கஷ்டத்த கூட அ சொல்றதுக்கு கூட இங்க வந்து சுதந்திரம் இல்ல அப்படிங்கிற மாரி தான் சொல்லுவேன். நமக்கு வந்து நம்பளுடைய கஷ்ட நஷ்டங்கள சொல்றதுக்கு கூட அ இந்த சமூக வலைத்தளத்துல வந்து சுதந்திரம் கிடையாது அப்படி தான் நான் சொல்லுவேன். இன்னொரு விஷயம் வந்து, நம்ம வந்து பர்சனலா ஏதாவது ஒண்ணு நம்ம ஷேர் பண்றோம் அப்படின்னா, அது நம்மள மட்டும் பாதிக்காதுங்க. நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் தான் பாதிக்கும். அ அதாவது நம்ம பிள்ளைகள், நம் கணவர் எல்லாரையுமே தான் பாதிக்கும். நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரையுமே தான் பாதிக்கும். நம்மளுடைய கருத்துக்கள வந்து நம்ம ஓப்பனா தெரிவிக்கிறோம் அப்படின்னா, அது மத்தவங்களுடைய கருத்துக்களாவே இருந்தாலுமே, நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டத வந்து நம்ம சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அத வந்து தவறா புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன நெனைக்கிறாங்கன்னா, இது வந்து நமக்காக நம் நம்ம நம்மள தான் சொல்றாங்களோ அப்படின்னு அத நெனைக்கிறாங்க. அதனால அத பொறுத்தவரைக்கும் நான் என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, கொஞ்சம் மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஆ அப்படிங்கிற மாரி தான் நான் யோசிச்சு வச்சிருக்கேன். பார்க்கலாம். அ அதுதான் அதுதாங்க சமூக வலைதளத்தில போய் பார்த்தாக்கா, வியூஸ்க்காக நெறைய விஷயங்கள் நடக்குது. அதே போல பணத்துக்காக நெறைய விஷயங்கள் நடக்குதுங்க. அ நான் நெறைய பார்க்குறேன். நான் அந்த சேனல்ஸ் எல்லாம் வந்து நான் குறிப்பிட விரும்பல. அது மக்களுக்கே தெரியும். நல்லது கெட்டது தெரியிறவங்களுக்கே தெரியும்.
அ எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அதாவது அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. வெளியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஏன் YouTubeல இருக்கிறவங்களுமே வந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு புரள் பொருளுதவி செய்றதுக்கும் யாரும் கிடையாது. அ பிசினஸ் ரிலேட்டடா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உதவி செய்றதுக்கும் யாரும் கிடையாது. புரியுதுங்களா? இப்ப நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு கடை வச்சு ரன் பண்றேன். எனக்குமே எக்கச்சக்கமா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்க தான் செய்யுது. அதனால வந்து நான் யார்கிட்டயும் வந்து எனக்கு பணம் குடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்க மாட்டேன். நெறைய பிரச்சனைகள் இருக்கு. நான் சரியா வீடியோஸ் பண்ணாததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து ஃபினான்ஷியலா கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு ஆக்சிடென்ட் என்னோட பையனுக்கு நடந்த ஒரே ஒரு ஆக்சிடென்ட்டு இந்த அளவுக்கு வந்து இழுத்து விட்டுருச்சு அப்படிதான் நான் சொல்லுவேன். அ அதாவது ஒரு லைஃப்ல வந்து எல்லா விஷயங்களுமே பெர்ஃபெக்ட்டா போகுமா அப்படின்னாக்கா, அது பெர்ஃபெக்ட்டா போகாதுங்க. நம்ம நெனச்சே பார்க்காத விஷயங்கள்லாம் நம்ம லைஃப்ல நடக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில வந்து சிக்கிக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ ஒரு விபத்து விபத்து வந்து நம்ப எதிர்பார்க்காததுங்க. அது எல்லாருக்குமே நடக்குமான்னா, அது கிடையாது. அ ஒரு சிலருக்கு வந்து விபத்து நடக்கும். ஒரு சிலர் வந்து அ நல்லபடியாவும் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் செலவுகள், அப்போ வந்து அவங்களுக்கு வருமானம் இல்லாம போயிடும். அது எல்லாமே இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலா பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அது எல்லாமே வந்து சரி பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து YouTubeல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. YouTubeலயும் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு இன்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் நெறைய வீடியோஸ் போடுறேங்க. ஷார்ட்ஸ் போடுறேன், வீடியோஸ் போடுறேன், எல்லாமே பண்றேன். எதுவுமே வந்து வியூஸ் எனக்கு அதிகமா போகல. ஏன்னாக்கா, நான் வந்து நல்ல விஷயங்கள சொல்றதுனால எனக்கு வந்து வியூஸ் போகல. புரியுதுங்களா? அ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப் மேலயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு ஒரு வெறுப்பு மாரி தாங்க ஆயிடுச்சு. ஏன்னாக்கா, நம்ம இவ்ளோ எஃபோர்ட் போடுறோம், இவ்ளோ கஷ்டப்படுறோம், அ இவ்ளோ வந்து நம்ம எவ்வளவோ நம்ம வந்து முயற்சி பண்றோம். ஆனா, அந்த முயற்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தோல்வியா தான் முடியுது அப்படின்னுட்டு. அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா, YouTubeல வந்து ஒரு மசாலா பொருட்களோ, ஏதோ சம்திங் என்னுடைய ப்ராடக்ட்டோ ஏதோ ஒண்ணு ரெடி பண்றேன், வீட்ல நம்ம ரெடி பண்றோம் அப்படின்னாலும், யாரும் வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அ சரிங்க எனக்கு இந்த பொருள் குடுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னுட்டு சப்போர்ட் பண்ண. இதே வந்து பெரிய பெரிய யூடியூபரு, பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது Instagramல பார்த்தீங்கன்னா, அ ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்கிறவங்க, அவங்க வந்து ஒண்ணும் இல்லங்க. ஒரு குப்பைய வித்தா கூட வாங்கிக்குவாங்க. அந்த மாரி தான் ஆயிடுச்சு. அதாவது ஒரு Instagramல வந்து ஒரு ஃபேம் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு சாதாரண ஒண்ணுமே இல்லன்னாலும், அத வந்து எல்லாம் வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய இதுல அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்காங்க. இப்ப என்ன மாரி சின்ன யூடியூபர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க என்னதான் நல்ல ப்ராடக்ட்ட குடுத்தாலுமே, விலை கம்மியா குடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, யாருமே வாங்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி தான். அ அது மாரி இருக்கும்போது, சின்ன சின்ன யூடியூபர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கும் மணியோட வாண்டட்லாம் இருக்கும். ஆனா, அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, யார்ட்டயுமே பணம் கேட்கறதில்ல. ஓரளவுக்கு வந்து வளர்ந்து வந்த யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில யூடியூபர்ஸ தான் நான் சொல்றேன். எல்லாரையுமே சொல்லல.
அ நெறைய ஸ்கேம் பணத்த வந்து மக்கள வந்து ரொம்ப ஏமாத்துறாங்க. எனக்கு இதுக்கு இல்ல, அதுக்கு இல்ல அப்படிங்கிறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, YouTubeலேருந்து நல்ல சம்பளம் வருதுங்க. ஒரு அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் ஏன் ஒரு ஒரு லட்ச ரூபாய் கிட்ட கூட சம்பாரிப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நெறைய எனக்கு பணம் இல்ல, இது வாங்கி குடுங்க, அது வாங்கி குடுங்க, அது போடுங்க, இது போடுங்க அந்த மாதிரி சொல்றாங்க. இன்னொரு யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ ஒரு மோசடி வழக்கிலே வந்து பெ பெரிய இஷ்யூ வந்தது. அ அந்த மோசடி வழக்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல எதுவுமே நடக்காத மாரி தான் இருக்கிறாங்க அவங்க. அ அவங்களுடைய சேனல்லாம் நான் போய் செக் பண்ணேன். அவங்க ரீசென்ட்டா போடுற வீடியோஸ்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல. அவங்களுக்கு அத பத்தி அஃபெக்ட்டே ஆகல அப்படிங்கிற மாரி, அவங்க வந்து அப்படியே தள்ளி விட்டுட்டு, அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு எல்லாமே ப மக்கள ஏமாத்தி, அந்த பணத்தெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க வாழக்கூடிய லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பெரிய ஹைஃபை லைஸ் லைஃப் ஸ்டைலுங்க. நீங்க என்னதான் வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஒரு பிசினஸ கொண்டு வந்து நம்ம சம்பாரிச்சாலுமே, எடுத்த உடனே யாருமே வந்து பெரிய ஹைஃபை லைஃப் ஸ்டைல்லாம் போமாட்டாங்க. ஆனா, அந்த யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பெரிய அவங்க வந்து லேடி தான் அவங்க. அது வேற இஷ்யூஸ்லாம் இருக்கு. நான் இதில சொல்ல விரும்பல. ஆனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க ஏதோ ஒரு பிசினஸ் பண்றாங்க. அவங்க வந்து பியூட்டிஷியனோ ஏதோ பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இருந்தாலுமே, அவங்க அந்த அளவுக்கு பியூட்டிஷியனா இருந்தாலுமே, அந்த மாரி ஒரு ஹைஃபையான லைஃப்லாம் வந்து யாராலயும் வாழ முடியாதுங்க. அது வந்து மக்களுடைய பணத்த வச்சு அவங்க அப்படி வாழ்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா, எதுவுமே நடக்காத மாரி அவங்க நடந்துக்கிறாங்க. அ இந்த மாரிலாம் இருக்கும்போது, மக்கள் வந்து சமூக வலைதளத்தில போயிட்டு கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் வந்து உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? அ க அதாவது ஒரு ஒரு YouTubeல இருக்கிறவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம்னா, அதன் மூலியமா அவங்களுக்கு ஒரு நேர் நேம் கிடைக்கும் இல்லையா? அப்படி நெனச்சு தான் வந்து உதவி செய்றாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. நெறைய பேர் வந்து படிப்புக்கு இல்லாம, கல்விக்கு இல்லாம, சாப்பாடுக்கு இல்லாம, துணிமணிக்கு இல்லாம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாரி மக்கள வந்து தேர்ந்தெடுத்து குடுங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. நெறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ வெளியில பார்க்கறதுக்கு தான் வந்து நல்லா நல்லா இருக்கிற மாரி இருப்பாங்க. நல்ல துணி கட் நல்ல துணி உடுத்திருப்பாங்க. அவங்க வீட்டுக்குள்ளார போய் பார்த்தா தான், அவங்கள்ட்ட பேசி பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு. பிள்ளைகள படிக்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே வந்து ரீஓப்பன் ஆகப் போகுது. முடிஞ்ச வரைக்கும் உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களால முடியும் யாருக்கோ குடுத்து உதவி செய்றதுக்கு, வீண் விரயமா செய்றதுக்கு, உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி, ஒரு நோ நோட்டு பேனா வாங்கி குடுங்க. இல்ல ஒரு புக் செலவு ஏத்துக்கோங்க. ஒரு யூனிஃபார்ம் வாங்கி குடுங்க. இல்லையா ஒரு ஸ்கூல் ஃபீஸ் நீங்களே கூட போய் பே பண்ணுங்க. ஏன்னா, அந்த ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ்க்கெல்லாம் நான் நெறைய வந்து கஷ்டப்பட்டுருக்கேங்க. அந்த நேரத்துலலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாருக்குமே வந்து ஒரு மிடில் கிளாஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த நேரத்தில வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால வந்து பணத்த வந்து அந்த மாரி வேஸ்ட் பண்ணாதீங்க. அ பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. நெறைய பேருக்கு உதவி செய்யுங்க. சாப்பாடு வாங்கி குடுங்க. எவ்ளோ பேர் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இருக்கிறாங்க நெறைய பேர் நல்ல சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்கங்க. இல்லாமல்லாம் கிடையாது. எவ்வளோ பேர் துப்புரவு பணியாளர்கள், அதாவது கார்ப்பரேஷன்ல வேலை செய்றவங்கலாம் ரோட்ல நின்னு அவ்ளோ கஷ்டப்பட்டு வேலை செய்றாங்க. அவங்களுக்கு ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி குடுங்க. அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு ஜூஸ் வாங்கி குடுங்க. அந்த மாரி இருக்கிறவங்களுக்கு செய்யுங்க. அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கம்மி சம்பளத்தில தான் அவங்கலாம் வேலை செய்றாங்க. சரிங்களா? குப்ப அள்ளி போடுறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயங்க. நம்பளே நம்ப வீட்டு குப்பைய அள்ளி போடுறதுக்கே நம்ம வந்து மூஞ்ச வந்து சகிச்சுக்குவோம் ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா. அவங்க வந்து நம்ம மக்கள் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய குப்பைகள் எல்லாம் அள்ளி போடுறாங்க. அந்த மாரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி தாங்க. இப்ப வெயில் காலத்தில வந்து தண்ணி வாங்கி குடுங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜூஸ் வாங்கி குடுங்க. ஒரு சாப்பாடு வாங்கி குடுங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியம்ங்க. அதனால இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்க. அ சரிங்க. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடுச்சு. நாளைக்கு பேசலாம். இந்த மாரி நான் பார்க்குற விஷயங்கள பத்தி நான் டெய்லி பேசுறேங்க. அந்த மாரி பேசி ஒரு வீடியோ போட்டுக்கலாம். நம்ம யாரையும் வந்து மோட்டிவேஷனும் கொஞ்ச நாளைக்கு பேச வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அ இப்ப நான் வந்து கடைக்கு கிளம்ப போறேன். அ ஏன்னாக்கா ஒரு வெயில் எக்கச்சக்கமா இருக்கு. நான் இன்னைக்கு எதுவுமே இன்னும் சமைக்கல. தலை வலிக்குதுங்க. இந்த நாற்பது வயசுக்கு மேல ஒரு ஃப வரும்போது லேடீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மெனோபாஸ் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வரும். அந்த மாரி வரும்போது நெறைய பிரச்சனைகள் வரும். அத வந்து எல்லா பெண்களும் வந்து எல்லாத்தையுமே வந்து எல்லார்ட்டயும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அவங்களோட உடல் நலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப சோர்வாயிடும். தலைவலி வரும். அ சொல்ல முடியாதுங்க. அதெல்லாம் வந்து பெண்களால சொல்ல முடியாது. அதனால உங்க வீட்ல உங்க அம்மா உங்க அம்மாலாம் இருக்கிறாங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாரி இருக்கிறாங்கன்னா, ஒரு சில நேரத்தில அவங்க கோவப்படுறாங்களோ, அவங்க டயர்டா இருக்கிறாங்களோ, அந்த நேரத்தில கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ரெஸ்ட் குடுங்க. சரிங்களா? சரிங்க. நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.